வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு Ashok Leyland டிப்பர் ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த Ashok Leyland டிப்பரோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. விற்பனைக்கு வந்திருக்கிற அந்த டிப்பரோட மாடல் ஆஃப் the year ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல். இந்த வண்டியோட ஓனர்களின் எண்ணிக்கை மூன்று. மூணாவது ஓனரிடம் வண்டி உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ் மற்றும் க்ரௌன் தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. டாரஸ்க்கான க்ரௌன் வந்து போட்டு மாடிஃபை பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த லாரியோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு டயர் பொறுத்தளவுக்கு தொண்ணூறு சதவீதம் உள்ளது. நாலு டயர் ஒரிஜினல் டயரு, ரெண்டு டயர்ஸ் பார்த்துட்டிங்கன்னா ரீபில்ட் டயர்ஸு. இந்த டிப்பர் வண்டியை பொறுத்தளவுக்கு bs-three ஸ்டாண்டர்ட்ஸில் வரக்கூடிய எமிஷன் நாமில் வரக்கூடிய வண்டி இது. bs-three engine உள்ள வண்டி இது. இந்த வண்டியோட documents பொறுத்தளவுக்கு இன்சூரன்ஸ், டேக்ஸ் மற்றும் FC மூணுமே கரண்ட்டில் இருக்குது. இந்த டிப்பரோட லோடிங் ஏரியா மற்றும் ஹைட்ராலிக் பம்ப் எல்லாமே வந்து நல்ல கண்டிஷனில் உள்ளது. உள்ள இன்டீரியர் கேபினும் தெளிவான கண்டிஷனில் தான் உள்ளது. இந்த Ashok Leyland டிப்பர் பொறுத்தளவுக்கு இது இருக்கக்கூடிய ஏரியா பார்த்துட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சத்தியமங்கலத்துக்கு அருகில் உள்ளது. இந்த ரெண்டாயிரத்தி பதினாலு டிப்பர் இதோட கேட்கும் விலை பார்த்துட்டிங்கன்னா பதிமூணு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் போனால் விலையை குறைத்து கொடுத்துருவாங்க. இது போன்று வாகனங்கள் விற்பனை மற்றும் விவசாய கருவிகளை பற்றி தெரிஞ்சு கொள்ள தொடர்ந்து Agri Auto India சேனலை பாருங்கள். உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.